ஒரு சாதாரண எக்ஸல் ஷீட் அது கூட உங்களால முடிக்க முடியாதா கார்த்தி ஒரு ஃபார்முலாவை வச்சு அந்த அக்கவுண்டோட மொத்த கணக்கையும் உங்களுக்கு டைலி பண்ண தெரியாதா ஒரு மாசம் ஆச்சு கார்த்தி ஏரன் முடிஞ்சு இன்னும் கால்குலேட்டர் வச்சு தட்டி தட்டி இன்னும் டைலி பண்ணிட்டு இருக்கீங்க சாரி இன்னைக்கு பேர் நான் முடிச்சு கொடுத்தேன் எப்படி கார்த்தி பண்ணுவீங்க சொல்லுங்க உங்களை தான் கேக்குறேன் வாய மூடிட்டு சும்மா இருந்தா என்ன அர்த்தம் சொல்லுங்க கார்த்தி நீயா இருப்பா என்ன வேணும் ஹவுஸ் வேலை பாக்குறாங்கல்ல சாந்தி அவங்களோட பையன் நான் இங்க எதுக்கு வந்திருக்க சம்மர் லீவ்ல எங்க அம்மா ஹெல்ப் பண்றதுக்கு வந்திருக்கேன் ஓ சரி அந்த பாட்டில் இங்கே வச்சுட்டு போப்பா ஒரு பேசிக் எக்ஸல் ஸ்கில் கூட இல்லாமல் நீங்கள் எப்படி கரெக்ட் இன்டர்வியூவில் செலக்ட் ஆனீங்க கம்யூனிகேஷன் ஸ்கில்ல மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது இங்கே டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் ரொம்ப முக்கியம் இப்போ ஒரு முப்பத்தஞ்சு பேர் அவங்களோட பைன் செல்லிங் பில்ல ஒரே டைத்துல உங்ககிட்ட தனித்தனியாக கொண்டு வந்து கொடுக்குறாங்க அதை எப்படி நீங்கள் டேலி பண்ணுவீங்க சொல்லுங்க கார்த்தி எனக்கு தெரியும் நான் பண்ணட்டுமா உனக்கு எக்ஸாம் தெரியுமாப்பா தெரியும் இங்க வா பண்ணு ஃபார்முலாலாம் யூஸ் பண்ணா வேலையும் டக்குனு முடியும் டைமும் சேவ் ஆகும் உனக்கு எக்ஸல் தவிர வேற என்னென்னலாம் பா தெரியும் பவர் பாயிண்ட் சாட் ஜிபிடி அப்புறம் ஃபோட்டோஷாப் எல்லாமே நல்லா தெரியும் ஜாவாவும் சி பிளஸ் பிளஸும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் இதெல்லாம் உனக்கு ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்களா இல்ல அப்புறம் நானே கத்துக்கிட்டேன் நீயே கத்துக்கிட்டியா எப்படிப்பா எங்க அம்மா வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஃபோன் எடுத்து நான் ரீல்ஸ் கேம்ஸ்ல எதுவும் ஆட மாட்டேன் எக்ஸல் எப்படி யூஸ் பண்ணும் ஜாவாரில் எப்படி ப்ரோக்ராம் பண்ணணும்னு யூடியூப் பார்த்து கற்றுப்பேன் அது மட்டும் இல்லை கூகுளில் என்னென்ன அப்டேட்ஸ் வந்திருக்கு அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்து என்னையே அப்டேட் பண்ணிப்பேன் இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ விஷயங்களை எதுக்கு நீ கற்றுக்கிற வேர்ல்டே நம்பர் ஒன்னாக இருக்கிற கூகுளில் வெப்டிசைனராக இருக்கணும்னு எனக்கு ஆசை அப்போ தான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு பெருமையாக இருக்கும் அவங்களும் கஷ்டப்படாமல் சந்தோஷமாக இருப்பாங்க ஆல் தி பெஸ்ட் தம்பி

நீங்க வேணா பாருங்க அவன் பியூச்சர்ல சுந்தர் பிச்சை மாதிரி ஒரு எம் என் கம்பெனிக்கு சிஇஓ வரப்போறான்